இறைவணக்கம் பாடுவதற்காக வெங்கடேச ஓதுவார் அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைக்கின்றோம்.
சிற்றம்பலம். மிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே. வசன மிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே. இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாயம் உணர்வோனே, பழனி மலை வீற்று அருளும் வேலா. பசுபதி சிவாயம் உணர்வோனே, பழனி மலை வீற்று அருளும் வேலா. அசுரர்களை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அசுரர்களை வாட்டி
மிக வாழ
அமரர் சிறை மீட்ட பெருமாளே. பழனி மலை வீற்று அருளும் வேலா இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. திருச்சிற்றம்பலம்.
இறைவணக்கம் பாடிய திரு வெங்கடேச ஓதுவார் குழுவினருக்கு நம் அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம்.